ஃபிரண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் புதுசாக வந்து ஒன்று ட்ரை பண்ணுறேன். அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு ஒரு சின்னதாக வந்து வீடியோ. என்ன ட்ரை பண்ணுறேன்னா, அதுக்கு முன்னாடி நான் நேற்று வந்து ஒரு லைவ் போட்டிருப்பேன். லைவில் வந்து சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து அது இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். எந்த மாதிரி கெட்ட பழக்கம்னா, அரிசி சாப்பிட்றது, அப்புறம் டீ குடிக்கிறது அப்படிலாம் நான் சொல்லியிருப்பேன். என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறேன், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பேன். அதில் அந்த லைவை பார்த்த என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு வந்து சில பல அட்வைஸ் பண்ணாங்க. அது ரத்தம் இல்லைன்னா அப்படி தான் இருக்கும், சாப்பிட தோணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ ரத்தம் வர்றதுக்கு வந்து இந்த இது ஆட்டோட இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிடுனாங்க. அப்புறம் மாத்திரை எடுத்துக்கோ, நல்லா இரு அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணாங்க. அதை கேட்டுட்டு உடனே நான் வந்து இதை வந்து தள்ளி போடக்கூடாது அப்படின்னு நேற்று உடனே மெடிக்கலுக்கு போயிட்டேன். போயிட்டு அங்கே கேட்டு வாங்கினேன். அது வந்து அந்த பாட்டிலில் வந்து 30 நாளைக்குள்ள இது இருக்கும்னாங்க. நான் இன்னும் எண்ணி பார்க்கல. நேற்றுலேருந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இந்த இதில் வந்து இருக்குது. ஆனால் போட்டால் அடுத்த செகண்டே எனக்கு ஒரு மாதிரி, ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணுறேன்ல, சரி இதோட ரிசல்ட்டு வந்து நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் டெய்லியும் ரெகுலராக நான் எடுக்க போகிறேன். நானே சொல்கிறேன், இதோட ரிவ்யூ வந்து நானே கொடுக்குறேன், சரியா? அதை வந்து இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்களை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இனி வந்து நல்ல நல்ல வீடியோவாக போடுறதுக்கு உண்மைக்குமே நான் ட்ரை பண்ணுறேன். உங்கள் ஆதரவே எங்களின் வளர்ச்சி.